பார்த்த மாதிரி தான் தெரியுது.
அட முத்து,
அட நான் தானா முத்து? நாம ரெண்டு பேரும் அப்பா ஆ அமட்டம் பையனா இருக்கும்போது.
சின்ன பசங்கள்ல முத்து, நான் தானே மணி.
ஆ அட மணியா?
முத்துப்பியா
அட முத்துநாயகி முட்டி மணியா?
மணி தங்கமே.
அடாடாடாடா தங்கம்டா தங்கம்டா. எப்படி?
ஆ
ஏன்னா அந்த காலத்துல நாங்க ரெண்டு பேரும் ஒரே கலாச்சில்
அவன் குடிச்சோம், யோ
அட ஒரே கலாச்சில் பண்றீங்க.
புரியுதா?
படிச்சோம் இந்த பள்ளிக்கூடத்துல.
ஆ கலாச்சுன்னா பள்ளிக்கூடத்தில் படிச்சோம்பா.
ஆ
ஆமா
அட ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஆமா.
முத்து, எங்கடா ஆளை காணோம், எங்க போன?
ஆ
ஆமா,
ஆ மணி, நான் வந்து பஞ்சம் வந்ததா கள்ளுக்காட்டுக்கு போயிட்டேன்.
ஆ சரி, அப்ப சின்ன பிள்ளைலையே அப்படியே
ஆமா,
பஞ்ச முளைச்சா.
பரவாயில்ல, என்ன சொல்லாதே போயிட்டேன்.
கள்ளக்காட்டுக்கு போய் கல்லு காட்டுக்குடா, கல்லு காட்டுக்கு போய் அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
என்ன கள்ளக்காட்டுக்கு போயா? ஆ சரி, கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
ஏடா முத்து, நான் இப்போ என்ன ஏ படிச்சது ஒரு இடம், ஆ சாப்பிட்றது ஒரு இடம், ரெண்டு பேரும் தூங்குறதும் ஒரு இடம், எப்படின்னா விட்டு போகிறதுக்கு மனுஷன் வச்சு.
அது என்னப்பா பண்ணுறது? நானும் வந்து தேடி பார்த்தேன், உன்னை கிடைக்கல.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஏய் சின்ன பையனை விட்டுட்டு போனேன். மபராச்சா, உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்குமா?
ஆ ஆ கிடைக்காது கண்ணு.
என் தங்கமே, ஏ முத்து, ஆமா கல்யாணம் பண்ணிட்டியா?
ஆ ஆ ஆ ஆ கல்யாணம் பண்ணிட்டேன்.
பொண்டாட்டி ஒரு குணமெல்லாம் எப்படி?
யாரும் ஒன்றும் சொல்லிக்க கூடாது.
அப்படியா?
ஆமாம்.
இப்போ கல்லு காட்டுறது எப்போ வந்தா?
இல்லை அப்படின்னா
ஆ இல்லை, கல்லு கல்லு காட்டுறது எப்போ வந்தங்க?
இப்போ வந்து டயருக்கு வந்தேன், மாடு வாங்கலான்னு.
அப்படியா? அப்படியா? எங்கே காலிப்பட்டி?
காளிமுத்தி
ஆமாம்.
அப்படியே கல்லுல அப்படி எதிர்த்து வந்துக்கிற.
சரி, கருக்கலாவாடி எல்லாத்துக்கு வந்தேன்.
அப்படி பார்த்துட்டு ஒன்னையும் பார்த்துட்டு போலாம்னு.
ஆஹா
வந்த இடத்துல உன்னையும் பார்த்துக்கிட்டேன்.
முத்துப்பியா
அடாடாடாடாடா.
நம்மளது எப்படின்னு கேளு,
சண்டாளே, ஏ
ஆ ஆ
நம்மளது எப்படின்னு கேளு.
முத்து முத்து, நாடு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
ஆ ஆ
ஆ
கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? அடுத்த யாரும் சொல்லக்கூடாது.
போனா முத்து, கல்யாணம் பண்றதுக்குள்ள நான் பொண்ணு பார்த்து பத்திரிக்கை அடிச்சுட்டு முத்து பையன் இல்லாத நான் தாலியை கட்ட மாட்டேன்னு சொல்லி என்ன அப்படி சீனாத நம்மளது உயிர் தானே கேட்கவே.
ஆ ஆ ஆ ஆ ஆ அதுதானே கேட்டேன். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அப்படியா?
அதாவது சொந்த பந்தத்தை விட எனக்கு சீனாதான் பெருசு. முத்துவியா?
சரி, கல்யாணம் பண்ணிடல.
ஆமா,
பொண்டாட்டி எப்படி நல்லா குணமனமா நல்லா?
என்ன கல்யாணம் பண்ணி விட்டேன்.
ஆ ஆ
பொம்பளை சுமாரான பொம்பளை தான், ஆனால் சொல்கிற பேச்சு மட்டும் இங்க பாரு, தட்டவே மாட்டா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இல்லைன்னுட்டா போதும்.
பிள்ளை, எங்கள் வீட்டுக்காரி பேர் என்ன?
ஆ ஆ கிளம்பாயி.
செலம்பாயி.
ஆ போய் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ வாயிலேவா?
செலம்பாயி பாரு பிள்ளை, கருக்கலப்படி இரும்பாலை தோப்பூர் ஒரு சுற்றி விட்டு வந்து ஓட்டிட்டு போய் நின்று பிள்ளை அப்படின்னா சரி, அப்படியே மூத்திரம் விடுவா.
அவ்வளோ ஒரு மரியாதை.
அவ்வளோ மரியாதை.
ஆ ஓ அடாடா மரியாதை.
ஆமா, இங்க பாரு முத்து, முத்து, என் கல்யாணத்துக்கு வரல, நான் வீடு கட்டினேன், சம்பளம் பண்ணேன், அதுக்கு வரல, வீடு கட்டி
ஆ ஆ ஒரு பயம். ஆ ஆ ஆ ஆ வீடு கட்டிவிட்டியா?
பெரிய பில்டிங்கு
விட்டேன், பெரிய பில்டிங்கு.
அடா பெரிய பில்டிங்கா கட்டிவிட்டா.
பின்னல பெண்ண முத்துவியா, ரொம்ப நாளா இன்னைக்கு தான் வந்தேன்.
ஆறா. ஆ ஆ ஆ ஆ மணி,
என் வீட்டையும் பார்த்த மாதிரி என் வீட்டுக்காரையும் பார்த்த மாதிரி ஒரு சாப்பிட்டு போடா.
ஆ
வந்தேன். என் சின்னக்காரன் ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறாங்க, மாடு வாங்க வந்தீங்க.
ஆ
சரி
அது காணோம்னு பார்ப்பாங்க போயிட்டு
அப்படிலாம் சொல்லாத.
முத்து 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 முத்து, இவ்வளோ தூரம் வந்துட்டு
இன்னொரு நாளைக்கு வரேன்பா. ஆ ஆ ஆ
ஆ
கருக்கலாவடி வரையும் வந்துட்டு
ஆ
ஆ
என் வீட்டுக்கு வந்தோன்னே என் வீட்டுக்காரிக்கிட்டு போய் சொன்னேன்னா ஏங்கன்னு கூப்பிட்டு வரல அப்படியே அந்த மமராசனை கூப்பிட்டு வந்திருந்தா நான் கோழியா இருக்கிறத விட கிடாய வெட்டும்னு சொல்லுவா.
ஆ ஆ ஆ ஆ
ஆ
அடா யாரு உங்க வீட்டுக்காரி?
ஆமா வாழ முத்து
ஆ ஆ
இதுப்பா
சாப்பிட்டு போயிடுவேன்.
இன்னொரு நாளைக்கு வரணும் மணி.
இல்லை முத்து வா முத்து முத்து நீ அப்படித்தான் சொல்லுவ வா முத்து முத்து.
அப்படிலாம் சொல்லவே கூடாது.
மணி இன்னொரு நாளைக்கு வரேன்டா.
இல்லை முத்து முத்துவியா இவ்வளோ நாள் கழிச்சு வந்துக்கிறேன், ஒரு ரூபாய் சாப்பிட்டு போயிருவா முத்து.
ஆ ஆ சரி, என்னம்மா விடாத ஆசையா கூப்பிடுறேன். சரி போயிட்டு தான் பார்ப்போம்.
எனக்காக வரலாம் பரவாயில்ல, என் வீட்டுக்காரி கேட்க வா
உங்க வீட்டுக்காரிக்காவது வரணும்.
வா
ஏவா ஆ
வீட்டுக்காரையும் பார்த்துட்டு அந்த பில்டிங்கையும் பார்த்துட்டு.
வெயிட்டிங்க பார்க்கணும்.
ஆ
வா முத்து
ஏப்பா படிக்கிற ஏன் நம்ம கஷ்டப்பட்டு கூப்பிடுறான் பாவம்.
ஆ சொல்லு. ஆமாம், அது வந்து
நம்ம சின்னாதக்காரன் நம்ம நம்ம நாளாச்சு.
ஆ
வா முத்து போய் போகலாம் வா
ஆ போலாமா? சரி போ.
ஆ போகலாம். ஆ ஆ
முத்து.
ஆ
எப்படி நம்ம வீடு
பில்டிங் எப்படி
அதே அக்கால ஓழுங்க.
உருமாலை உருமாலா வந்து விட போகுது.
எப்படி
உருமாலே அவுந்துக்கோ.
எங்கடா சுத்தமா செவரியா செவத்தியே காணோம்.
செவுரு வச்சா நேரா போயிடும், அப்படி நாலா பக்கம் பெட்ரூம் வச்சு தூக்கிட்டாரு.
ஓ பில்டரை வச்சு அப்படி தூக்கிவிட்டா எதனு
ஆமா எப்படி வீடு
ஓப்பனா.
இதுல வந்து ஊக்கெல்லாம் கூட போட்டு வச்சிருக்கிற.
எது எங்க வேணாலும் போடுவோம் எங்க வீட்டுல.
அதான் என் கால் ஏறணும்னா
எப்படி முத்து முத்து?
சரி போன போது
ஆமா சின்ன பையன் கோழிக்கறி கோழிக்கறி சாப்பிட விடல.
கோழிக்கறியா நாய்கறி மாட்டுக்கறி எல்லா கறி மட்டும்.
நீ சின்ன பையன் ரெண்டு பேரும் சாப்பிட்டோம்.
ஆமா.
முத்துவியா எப்படி என் வீடு எப்படி இருந்தா என் பொண்டாட்டி எப்படி இருப்பா?
ஆ அருமை. ஆ வீடு எப்படி இருக்குன்னா இந்த
ஆ வீடு எப்படி இருக்கும்போது. ஆ
கூப்பிடணும் மாதிரி
வீட்டுல இருக்கிற கண்டாரவழி இந்த பொம்பளை எப்படி இருப்பா?
இரு முத்துவியா நீ சாப்பிட்டு தான் போகணும்.
ஆ
ஆமாம்,
சரி வந்துட்டோம்.
நீ சாப்பிடுவ.
அதான் கூட்டி வந்துக்குது.
சரி
இன்னும் நீ சாப்பிட்ற நீ கூப்பிடு கூப்பிடு.
பிள்ளை கிளம்பாகி ஏண்டா
மரியாதை எப்படி?
ஏண்டா மணி முத சொல்லுங்க ஏண்டாங்கிற.
ஏண்டானால
ஆ
படம்
என்ன ஏண்டாங்கள என்னை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது அவங்க அம்மா ஒரு சீரண்டா கொடுத்தா, செம்மண்டா.
ஆ ஆ ஆ ஆ ஒரு அண்டா சீரண்டா. ஆ
அதை எப்போ பார்த்தாலும் வச்சுக்கிட்டு வீதியில இது ஏண்டா இது ஏண்டா ஏண்டாங்கிறான்.
ஆ ஆ ஓ அந்த அண்டாவை வச்சுக்கிட்டு. சரி சரி கூப்பிடு கூப்பிடு.
பொறுமை
ஆ ஆ
அது ஏண்டாங்கிற.
முத்து, நீ சாப்பிடுவ, நீ சாப்பிடு தட்டி போவ.
ஆ சரி கூப்பிடு. சரி கூப்பிடு.
சாப்பிடு.
பிள்ளை கிளம்பாகி ஏண்டாப்பா
முன்ன சொல்றதே பரவாயில்ல.
ஏ
ஏண்டாப்பா.
ஏன் ஏண்டாப்பனால அடா எங்கள் அம்மா வரப்போவ ஏதோ நூறு ஐம்பது காய்ச்சி கொடுத்துருங்க எனக்கு தெரியாத.
ஆ ஆ ஆ ஆ ஆ அடாடா. ஆ ஆ
ஆ அவள் கடுகு கப்பலை வச்சு வச்சுருக்கிறா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நான் தாரமான போன அன்னைக்கு எப்போ காப்பு கட்டுன்னு இவன் பின்னாடியே வந்தான். என்ன பண்ண, எங்க அம்மா வரப்பாவை காய்ச்சி வச்சு கொடுத்தா ஒரு இரநூத்தம்பது ரூபா பணம் வச்சுக்கிறேன். எனக்கு என்னமோ உடம்பு விட்டு மாதிரி இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எங்க அம்மா கொடுத்த காய்ச்சல ஒரு அமுல் டப்பா வாங்கி கொடுன்னா ஒரு அமுல் டப்பா. ஆனா அவங்க அம்மா வாங்கி கொடுத்த காய்ச்சல ஒரு அமுல் டப்பா வாங்கி கொடுத்துட்டேன்.
அடா அடா அடா.
ஆனா அந்த டப்பா வச்சுக்கிட்டு இது ஏன் டப்பா ஏன் டப்பாங்கிறேன்.
ஆ
ஆடா
சரி, ஆ போகட்டும், கூப்பிடு.
பிள்ளை கிளம்பாயே அடியா.
ஏண்டா புண்டை எனக்கு?
ஆடா, இது என்ன மரியாதை? இதுதான் அருமையான மரியாதை.
மணியா,
ஆ
நான் அதுக்காக வந்தேன்.
அட சண்டாளா, ஏய் எங்க வீட்டுக்காரர் என்னங்கிறா,
வாடா வாடா வாடா.
ஆ
குண்டாவை குண்டா வந்து எங்க குண்டாவை காணுங்கிறா.
ஓ குண்டாவா?
ஆ இப்ப சொல்ற மாதிரி பிள்ளை கிளம்பாயே.
சரி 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 சரி. ஆ ஆ
ஏண்டா ஆளுக்காரம்?
ஆடா,
இங்கே சோறு போடுறீங்களா?
ஏ முத்துப்பியா, அதாவது ஆனா அன்னைக்கு எங்க காட்டுல ஆளுகாரன் வந்தான்.
ஆ ஆ ஆனால் காட்டில் மாடு மேய்க்கிற ஆளுக்காரன்.
அவன் பண்ணையத்துல அவன் அன்னைக்கு பொங்கலுக்கு போனவன் பொண்டாட்டி கூட்டிட்டு போனா ஒன்றும் வரலையான்.
ஆ ஆ ஆ ஆ ஓ சரி சரி, கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
எங்க ஆளுகாரங்கிறான், நீ சாப்பிடு ஒரு சாப்பிடு சாப்பிடுவ நீ சாப்பிட்டு
ஆ சரி, கூப்பிடு கூப்பிடு.
நிறைய சாப்பிடுவேன்.
தான் நீ போவ.
பசி ஆ பசி.
சரி சாப்பிடுவேன்.
ஆ கூப்பிடு கூப்பிடு.
பிள்ளை கிளம்பாயே,
ஏங்க மாமா?
ஆ இணங்கி போச்சு இணங்கி போச்சு. இது பரவாயில்ல, இப்படி கூப்பிட்டா பரவாயில்ல.
பிள்ளை
ஆ சொல்லுங்க.
பாரு பழைய சீனியர்காரன் வந்துக்கிறான்.
சரி.
முத்து பையன் சின்ன பையன் பெங்களூர் போயிட்டான்.
ஆ
அப்புறம் என்னமே காலி பிடிச்சாருக்கு போனானா அப்படியே கறிக்கல வெளியே எருதாட்டம்னு சொல்லி வந்துக்கிறான்.
சரி. ஆ சரி.
சின்ன பையனில் போனவன் அவன் இல்லையா நான் இல்லை, என் தங்கமான சிநேதக்காரன் பிள்ளை கூட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ
ஏய் படக்கணும் உழ வச்சு வராக்கு பாரு, பின்னாடி பாரு கட்டி சாப்பிடுவோன்னு கட்டி போட பாரு, அதை பிடிச்சி அரு, அவன் கோடிக்கறி நல்லா தும்பான்.
ஆ ஆ ஆமா.
ஏண்டா என் ஆளுக்காரா?
ஏய் பத்தல்னா ஏய் பத்தல்னா பன்னீர் ரெண்டு கிலோ
ஏண்டா முன்ன ஆளுக்காரா? ஆக்கு ஆக்குங்கிறிய, ஆக்கிறதுக்கு அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, இல்ல அடுப்பு இருக்குதா, அண்டா இருக்குதா, குண்டா இருக்குதா, மண்டை புண்டை.
எங்க ரெண்டா ரெண்டு போறாங்களா?
ஆ ஏண்டா ஏண்டா ஆக்கு ஆக்கு கூதியில ஆக்குறது?
அதில் ஆக்குனா குழம்பே வைக்க வேண்டியது இல்லை, அருமையா இருக்கும்.
வச்சுக்கிட்டு ஆக்கு ஆக்குங்கிற அவன் முதுவெல்லாம் வவுரு. அவன் ஒரு நாளைக்கு ஏழு அரிசி வந்து பண்ணாட்டங்குது. அவனை கொண்டு முன்னாடி நிறுத்திக்கிட்டு ஆக்கு ஆக்குங்கிற தெல்லவாரி புண்டா இன்னுமா இருக்கிறான் அவன்.
பங்கத்துக்கெல்லாம் ஆளாயிட்டோம்.
முத்து வா.
பாப்பா வரைய சாப்பிடுவேன்.
ஏன்னா முத்து தேவிட கண்டார் ஓடி அவ வந்த வர மாதிரி முத்து நீ சோறாக்குங்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா முத்து இந்த நாய்க்கு நல்லா ஒழுங்கா கேளு.
ஆ நல்லா கேட்குறேன்.
கண்டார் ஓடி தேவிடி ஏண்டி ஏண்டி ஓயால போட்டு ஏய்
ஆ ஆ
ஏய் ஏய் ஏண்டா உரமுறவனு புண்ணவா இன்னுமா இருக்கிறான்?
ஏண்டி
வெளியே வந்து என் சின்ன புண்டை எடுத்து மூஞ்சில கட்டி போடுவேன்.
அது வேற ஒண்ணு இருக்குதா? ஆகமத்தை அளவ. ஆ
ரெடி கண்டாரோடி வந்த உரமுறை முத்து பையன்.
ஆ ஆ
ரெடி ரெடி சோறா கல்னா ஏன்னா முத்து இந்த நாயத்தை நீயே கேளு.
ஆ ஆ ஆ இந்த நான் சொல்லு சொல்லு.
ஆ நீ பொது மனுஷன்.
ஆ ஆ ஆ ஆ
வந்த உரமுறை முத்து பையன் ஏக்கண்ணு அவன் என் வீட்டுக்காரி சோறா கல்னா நீ சோத்திய சுனியும்
ஒரு ஆக்கல. ஏன்னா நான் அதுக்காக வந்தேன். ஏன்னா அங்கிருந்து நான் வீட்டுக்கு போறோன்னு வா வான்னு கூட்டிகிட்டு வந்து சுண்ணி உமரத்துக்காக நான் வந்தாங்க இருந்து. ஏன்னா இந்த மாதிரி எவனாச்சும் சோத்துக்கு வான்னு கூப்பிடியா?
நான் கூப்பிட்டேன்
வீட்டுக்கு வா.
நான் கூப்பிட்டேன் ஆ நான்
ஆ ஆ
ஆனா இன்னுமா
கூப்பிட்டேன்.
ஆ
இருக்கிறான்?
நீ வந்த வழியில் போக ஒண்ணுமில்ல.
ஆ
ஆ ஆ நான் கூப்பிட்டா ஆறு புண்ணிய நகரத்துக்கு வந்தான்.
தப்பு நம்மளும் தாப்பா.
ஏங்க ஓ சும்மா தானே?
சரி.
வாங்க சாப்பிட்டு வைங்க.